கடந்த பத்து ஆண்டுகள்ல எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல தான் ஆட்சி கவிழக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தது. ஆனா இப்போ பாஜக ஆளும் haryana மாநிலத்துல பாஜகவுடைய அரசு கவிழ்க்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படலாங்கிற நிலைமை ஏற்பட்டு இருக்கு. haryana மாநிலத்துல மொத்தம் தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல ஆட்சி அமைக்க நாற்பத்தி ஆறு தொகுதிகள்ல வென்று கட்சிகள் பெரும்பான்மையை நிரூபிக்கணும். ஆனா கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க தேவைப்படுற பெரும்பான்மையை எந்த கட்சியும் பெறல. பாஜக நாற்பது தொகுதிகள்லையும், காங்கிரஸ் முப்பத்தொரு தொகுதிகள்லையும், ஜனநாயக ஜனதா கட்சி பத்து தொகுதிகள்லையும், இந்திய தேசிய லோக்தள் மற்றும் haryana லோகித் கட்சிகள் தலா ஒரு இடத்துலையும், சுயேட்சைகள் ஏழு தொகுதிகளிலையும் வெற்றி பெற்று இருந்தாங்க. ஜனநாயக ஜனதா கட்சி மற்றும் சுயேட்சைகள் உதவியோட கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சது பாஜக. இதன் மூலமா மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார் பாஜகவுடைய Manohar Lal Khatter. ஜனநாயக ஜனதா கட்சியின் நிறுவனர் Dushyant Chautala துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார். நான்கு ஆண்டுகளா நடந்து வந்த இந்த பாஜக ஆட்சி கடந்த மார்ச் மாதம் சிக்கலை சந்திச்சது. மக்களவைத் தேர்தலுக்கு இரண்டு மாதங்களே இருந்த நிலைமையில பாஜகவுக்கும் அதன் கூட்டணி கட்சியாக இருந்த ஜனநாயக ஜனதா கட்சிக்கும் இடையே முரண்கள் ஏற்பட தொடங்கினதுதான் இதுக்கு காரணம். மக்களவைத் தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டுல பாஜகவுடைய அணுகுமுறையை விரும்பாத ஜனநாயக ஜனதா கட்சி பாஜகவுக்கு அளித்து வந்த ஆதரவை திரும்ப பெறுவதா அறிவிச்சது. இதைத் தொடர்ந்து haryana சட்டமன்றத்துல காங்கிரஸ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தாக்கல் செய்தது. முதலமைச்சராக இருந்த Manohar Lal Khatter, துணை முதலமைச்சராக இருந்த ஜனநாயக ஜனதா கட்சியின் Dushyant Chautala இருவரும் தங்களோட பதவிகளை ராஜினாமா செஞ்சாங்க. ஜனநாயக ஜனதா கட்சி பத்து எம்எல்ஏக்களோட ஆதரவை திரும்ப பெற்று இருந்தாலும் சுயேட்சை எம்எல்ஏக்கள் ஆதரவோட தேவைப்பட்ட பெரும்பான்மையை நிரூபித்தது பாஜக. அதைத் தொடர்ந்து பாஜக நம்பிக்கையில்லா தீர்மானத்துல வெற்றி பெற்றது. ஆனா மனோகர் லால் கட்டாருக்கு பதிலா Nayab Singh Saini முதலமைச்சரா பொறுப்பேற்றாரு. இப்போ மேலும் மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு கொடுத்து வந்த ஆதரவை திரும்ப பெற்று இருக்கின்றனர். இதனால் மீண்டும் பெரும்பான்மையை இழந்து இருக்கு பாஜக. ஆனா ஒரு முறை நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டா குறைந்தது ஆறு மாதத்திற்காவது மீண்டும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தாக்கல் செய்ய முடியாதுன்னு சொல்லுது சட்டம். கடந்த மார்ச் மாதம் தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்டு இருக்கிறதால பாஜக தற்போது நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கு. ஆனா இன்னொரு புறம் ஆட்சியை கலைச்சு குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வர காங்கிரஸ் ஆலோசனை நடத்தி வருவதாக சொல்லப்படுது. ஒருவேளை காங்கிரஸ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தாக்கல் செஞ்சா அதற்கு ஜனநாயக ஜனதா கட்சி ஆதரவு அளிக்கும்னு தெரிவித்திருக்கிறார் Dushyant Chautala. மே இருபத்தைந்தாம் தேதி நடக்க இருக்கும் ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் haryana ல இருக்கும் பத்து மக்களவை தொகுதிகளும் தேர்தலை சந்திக்க இருக்கு. இந்த நிலைமையில தான் பாஜகவுக்கு நேர்ந்திருக்கும் இந்த நிலைமை அங்க கட்சிக்கு சிக்கலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த அரசியல் சிக்கல்ல இருந்து பாஜக மீளுமா, ஆட்சி கவிழ்வதால ஏற்படும் பாதிப்பு மக்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தாம பாதுகாத்து கருத்து கணிப்புகள் சொல்ற மாதிரி ஒன்பது இடங்கள் வரை வெல்லுமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.